ஆ ஆ
பெருமானே,
நானே இந்நகரை ஆள்பவன், நலமுடன் வளமுடன் ஆளும் நானே இந்நகரை ஆள்பவன்.
ராமனை வெண்கமல தண்ணீரில் பிறந்தவளே, கோபுர நாயகிய சரஸ்வதியே வணக்கம். அன்னவர் கழகு செங்கோல் முறைமைகின்ற தேவாக்கியத்தமிடி மனுதான் தலைவர் பாவித்து சாந்தமன்னும் கதிர் மறந்து மனைவிக்காகவும் கலைக்காகவும் தொழிற்சியா தத்துவம் சகல கலைகளை உணர்ந்து இந்த சத்தியவ நாட்டிலே சத்தியசீல மன்னன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகின்றேன். ஏய், யாருங்க?
ஆஹா, பல்லானண்டு பல்லானண்டு வாழ்க.
ஏய், உங்களை எதற்காக அழைத்தேன்?
ஹாய்.
மாலை கொண்டு வந்தீங்க.
ஆமா,
மாலை யார் கழுத்துல போடணும்? என் கழுத்துல போட்டு மரியாதை வாங்கணும். நீங்களே போட்டுக்கிறீங்க, என்ன காரணம்?
இந்த பாம்பு எதிரியில் பாம்பு வச்சு இந்த மாலை உன் கழுத்தில் போட்டு நீங்க செத்துட்டீங்கன்னா இந்த நாட்டு மக்கள் யாருங்க காப்பாத்து?
போட்டு ஆகையால் போ, டெஸ்ட் பண்ணி பாக்குறேன்.
செக் பண்ணி பாரு.
அதாவது நம்ம மாலையில பாம்பு இருந்த அந்த பாம்பு நீங்க திடீர்னு செத்துட்டீங்கன்னா இந்த நாட்டு மக்களையும் நாட்டையும் யார் காப்பாத்துவாங்க?
ஆகையால்
அதாவது நாங்க செத்துட்டா எங்க நாட்டையும் எங்க வீட்டுக்கு நீங்க பாத்துக்கீங்களா? ஓ ஓ ஓ போது போது போது.
யார நாட்டியா? நாட்டியா?
எப்பா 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 எப்பா
ஏய், உங்களை எதற்காக தெரியுமா?
ஓ, எதற்காக?
என்னுடைய மனைவி சத்தியவதி நான் அழைத்ததாக உடனடியாக அழைத்து வருகிறேன்.
சத்யாவதி ஆகட்டுங்க. புறப்பட புறப்பட புறப்பட.
முத்தமிழை பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன்.
தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன் முத்தமிழை பாட வந்தேன். கால வரலாறு போற்றி புகழ்பாடு சாமிநாதனே சரவணன் என்னை ஆளும் குருபரனே முத்தமிழை பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன். பாரதத்தாய் மடியினிலே பண்புடனே தவழ்கிறேன். பாரதத்தாய் மடியினிலே பண்புடனே தவழுகிறேன். கால வரலாறு போற்றி புகழ்பாடு கவிதையாவுமே.
வணக்கம். வற்றால் வளம் காக்கும் உயர்ந்த பண்போடு ஒற்றுமை எடுத்து இந்த சக்திபதி நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மனைவியாக சக்திபதி என்று பேரோடு சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு முன்னால் இருக்கிறார் முடியாது.
அம்மா வணக்கம்மா, வணக்கம்.
வாழ்க வாழ்க. ஏண்டா எனக்கு முன்பாக வரக்கூடிய இன்னைக்கு காலதாமதம்.
ஓ எம்மா, அந்த கதையம்மா கேக்குறேன். கம்யூனிட்டி மாமி என் தலைமால கல் போட்டு போட்டாமா.
கழுப்போட்டு கரங்களை கழுப்போட்டு போட்டானா?
ஆமா, அதாவது வீட்டுல இருக்கிற வேலைய அனுதினமும் யாரு செய்யணும்?
எதுக்குடா? வீட்டுல இருக்கிற பொம்பளை தான் செய்யணும்.
அவளே வாழ பாட அசந்து தூங்கிட்டா வயசு பொண்ணு. அந்த கம்யூனிட்டி மாவுக்கிறாள என் பொண்டாட்டிக்கு மாமியாரு, அவ செய்யக்கூடாது அந்த வேலைய செய்யாத அப்படியே குத்துக்கலாட்டம் தூங்கிறாமா படுத்துக்கின்னு.
செய்யலா? அதுக்கு என்னடா ஆச்சு?
அதுக்கு அந்த அம்மா இருக்கிறாங்களே எங்க வீட்டு மகாராணி, ஓன்னு ஒரே அழ அழுங்கிறாமா.
யாரு உங்க வீட்டு மனைவி?
ஆமா, அதுதான் போட்டோம் சைலன், அதுதான் போட்டோம். விட்டா வீடு குடும்பத்துல ஆடி பாடி அரியாத்துங்க அசந்து தூங்கிட்டா காலையில இருந்து சாணி போடக்கூடாது அந்த பெரிய மனுஷிய.
போடலாம். ஏண்டா நீங்க அறியாதவங்க ஆடி பாடி இருந்தா வயசாது சாணி போடணுமா?
அந்த வயசான எங்க பொண்டாட்டிக்கு மாமியாரு.
கதைகேட்க நேரம் இல்ல, மகாராஜா உங்களுக்கு உத்தரவு.
ஏய், மனைவி எங்கே?
அதோ வராங்க மகாராணி.
வாழ்க வாழ்க சத்தியவதி,
கணவன்
வாழ்க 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 சத்தியவதி.
நான் அங்க சமத்தில் காவல் விட்டு வருவார்கள் சொன்னீங்க, என்ன காரணம்?
சத்தியவதி, உன் அடுத்த காரணம் என்னவென்று தெரியுமா? நமக்கு 3 செல்வங்கள் பிறந்திருக்கின்றன. ராஜதுரை, ரங்கதுரை, முத்தழகி. நால்வர் மீறி பொழுது வண்ணமாக வந்து கொண்டிருக்கின்றனர். வளர்ந்திருக்கிற நேரத்திலே ஒரு தளபதி
வந்தவரும் விண்டவரும் வென்றவரும் போற்றத்தக்க கொண்டாடி வந்தவரை கோட்டை போன்ற தோள்களே குன்றிருட்ட விளக்காய் புகழ் ஒளி பரப்ப குறையாது குறையாது என்று கொண்டு தொலைத்து கொண்டு திக்கையும் தன் இருக்கை வேறையால் அடக்கியான ஏற்றது ஏற்றவே. வணக்கம்.
காவேரி பையன் கலந்து கரபுரா தென்னகம் முடிகட்டி வாழ்ந்து வந்தார்கள். உயர்ந்த பரம்பரை சேரனாம் சோழனாம் பாண்டியனாம் சிறந்த நீதிவான்கள் அரும்பெரும் பொன்மன வருத்தத்தை தாய் நாடு நாடு முன்னிக்கு வரை நல்லதொரு பணிகளை செய்து பொழுத்துக்களாக புராண ஏடுகளே பொறிக்கப்பட்டிருக்கிறது. கால வாழ வேண்டும். ஆனால் என் மகன்
அதாவது
வீர கலைகளை வளர்த்து இலக்கிய கலைகளை கலைத்து கலைகளை வளர்த்து ஆளும் நிலைகளை உயர்த்தி பாசத்தின் கோவிலை ஒளிவிளக்காய் பகைவரின் உள்ளத்திலே இருப்பாய் ஆட்சிவதற்கு இருக்க வார்த்தல் பெருமணியை சிற்றகை சிறுவப்பட சிற்றிருக்க பாட மாற்றங்கள் ஆறு பெற்று மகிழ்ச்சிகள் உருவெடுத்து ஏற்றங்கள் புகைப்பாதை ஏற்ற சூழ வேற்றுமை கலகித்த வித்தக நீர்வழி தாட்டில குறித்திடாமல் கடலே ராய் அணியாய் கலைச்சாரித்து கருத்து வந்து பட்டவா வளர்க்க கட்சியா என்றோ என்று நீடித்து வாழ வேண்டும் என்று
வாழ்க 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 வாழ்க. தளபதியே,
புரியவில்லை.
எனக்கு வயதாகிவிட்டது. ஆகையால் என் நாட்டின் பொறுப்பை என் மூத்த மகனுக்கு ராஜதுரைக்கு அளிக்க
தாங்கள் வகித்து வருகிற மன்னர் பொறுப்பை தன்னுடைய மகன் ராஜதுரையிற்கு ஒப்படைத்துவிட்டு தாங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ள போகிறேன்.
ஓய்வெடுத்துக் கொள்ளப் போகின்றேன்.
வேடிக்கையாக இருக்கிறது வினோதம்.
என்ன தளபதியாரே, என்ன
மன்னவா, இளவரசர் யார்? சின்னம் சிறியவர், உலக அனுபவமே அறியாதவர். அவர் கற்று தெளிய வேண்டிய சட்டத்திட்டங்களை தெளிவிருக்கிறது. அரசியல் சட்டங்களை, சட்ட நுணுக்கங்களை கற்று தெளிவு வர வேண்டும், பல நாடுகள் செல்ல வேண்டும். அதன் பிறகுதான் நாட்டின் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக் கொள்ள வேண்டும். அதற்கு முன்னால் பொறுப்பை ஒப்படைத்து விட்டால், ஒரு குரங்கு கையில் ஒப்படைத்து விட்டால் பூமாலையின் கதி என்ன கதியோ அதே கதிதான் நாட்டு மக்கள் கதி.
ஆயாதி தளபதியா தளபதி, உனக்கு எத்தனை பேர் நீட்டு திருவிருத்தால் இந்த இளவரசர் ராஜ துறையை பார்த்து அரசு பொறுப்பை ஏற்க தகுதி இல்லாத எட்டு எல்லை பார்த்து சொல்லிருப்பாங்கி யாதி உன்னை கை கட்டி வாய்ப்பத்தி செய்ய வேண்டிய சாணான படை தளபதி, நீங்கள் போகலாம்.
யாகாவராயினும் நாகா கோவாக்கா
சைலண்ட், சைலண்ட்.
குரலை படித்திருந்தாயே முறைதானாயுது.
எல்லாம் எனக்கு தெரியும். போய்விடுங்கள். தளபதி ஆதிசேஷன் எட்டி எதிர்பார்க்கவில்லை. அமர்ந்து கொண்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். வெட்கமாக இல்லை உனக்கு?
தளபதி உண்மையிலே உனக்கு மணிமலை சொல்லாமல் ஆசைப்பட்டேன், வேண்டாம் என்று வெறுத்து விட்டாய்.
இந்த ராஜ்யத்திற்கு ராஜா நீங்கள், ராணி அவர்கள்.
நான் இதான் என் மகளே.
நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளை
ஆமா, நீங்க தான்
இந்த இளவரச ராஜதுரை அரசு பொறுப்பு ஏற்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டு விட்டால், நீங்கள் இருவரும் ஒரு சேர்த்து அரசு பொறுப்பு ஒப்படைத்தால் இந்த ராஜ்யத்திற்கு நான் ராஜா
தவறு செய்துவிட்டு மன்னிக்க வேண்டும். இருவரும் ஒன்று சேர்ந்து உண்மையே மணிமலை சொல்லுங்க.
ஆகட்டும்.
முடி சூட்டும் விழா சிறப்பாக நடந்து முடிந்து விட்டது.
ஓ
சைலண்ட் சைலண்ட். ஆமாங்க,
மகனுக்கு முடி சூட்டும் உடனே முகத்தோற்றம் எப்படிடா இருக்கிறது?
எப்படி தெரியுமாம்மா? பச்சைமா கோயில்ல வாமுனி செம்முனி இருக்குது, அதுல ஒரு முனி இங்க எழுந்து வந்து உக்காந்துக்குது.
ஏய்,
அப்படியாடா இருக்குது?
பாவிலே வாலாஜாபாத் வாமுனி செம்முனியாடா இது. ஆடா பிரமாதம் பிரமாதம் பிரமாதம்.
முகம் தோற்றம் பண்றா
அதை விட பார்ப்பவர் கண்களுக்கு பயவிட்ட அளவிற்கு பயக்கரவர தோற்றம் வந்து விட்டது இந்த இளவரச ராஜதுரைக்கு.
ஆமா ஆமா
ஆமாங்க. ஓ
இந்த இளவரச ராஜதுரை எதிர்பார்க்கவில்லை எனக்கு இப்படிப்பட்ட பதவி வந்து சேருவது.
ஆமா
கடவுள் அருளால் கொடுத்து விட்டார்கள் தந்தை சத்திய சீலாய்
ஆமா,
ஆமா.
அடுத்து சத்திக்க போவது
நாட்டு மக்களுங்க
நாட்டு மக்கள்.
போச்சு போச்சு எல்லாம் போச்சு.
போச்சு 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 போச்சு.
அறிவு இருக்கிற அறிவு இருக்காண்ட.
ஏங்க
இந்த ராஜதுரை அரசு பொறுப்பு இப்பதான் ஏற்றிருக்கிற, அதுக்குள்ள போச்சு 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 போச்சு, என்ன போச்சு, எது போச்சு, எது போச்சு?
தவறாக நினைக்காதீங்க.
இல்லை.
நீங்க தளபதி பதவி ஏற்கவும் உன் தங்கச்சி வயசுக்கு வரவும் சரியா போச்சு.
ஆமாங்க, உங்க வயசு வந்துச்சு.
ஏய், ஏன் எங்க உக்கா பறக்குதுடா?
அங்கதான் இருக்குங்க. சும்மா பையா.
அம்மா,
மகனே,
அருமையான செய்தி கேட்டீர்களா?
கேட்டேன்.
நீங்கள் பெற்றெடுத்த ஒரே வகையில் நாட்டில் இளவரசி உத்தழகை புஷ்பவதியாக இருக்கிறார்.
தலகி சபாஷ்.
ஐயா பரோட்டாவுக்கு மாவு பேசிடுறாரு.
முருங்கைக்காய் மாவு பித்துறோம் பரோட்டாவுக்குடா.
ஏய், நாட்டின் இளவரசிய தங்கை புஷ்பகாயிட்டா என்ன செய்யலாம்?
ஆமா, இப்படி செய்தா ரவா தோசை,
எப்படி செய்தார்? எப்படி செய்தார்?
மசால் தோசை இப்படி செய்தா போண்டா.
மசால் தோசை, போண்டா. அட போடா.
ஏய், நாளைய வெள்ளிக்கிழமை இந்த சத்திய சாம்ராஜ்யத்தை நாட்டின் இளவரசி ஒத்தழகிக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற வேண்டும்.
ஓ சாம்ராஜ்யில ஆகட்டும்
இந்த விழா செய்தி அனைத்து நாட்டு பேரரசர்களுக்கு தெரிவிக்கக்கூடிய பொறுப்பு
எங்களை சார்ந்ததுங்க.
எங்களது.
இந்த விழாவை காண வரும் அனைவரும் இப்படிப்பட்ட விழா இதுவரை எங்கும் கண்டிருக்க கூடாது.
அப்பேற்பட்ட விழாவா இருக்கணும்.
அப்படி
வாங்கடா.
என்னத்தை தேடுற?
நீ என்ன நான் நெட்டுட்டேன்.
கெட்டிடுவ ஜாக்கிரதை. கேவலம், மிகப்பெரிய கேவலம்.
அசிங்கம்.
இப்படி அவமான சகதி தூண்டி விடுவார் நாட்டின் இளவரசன் ராஜ துறை என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. எத்தனை பெரிய நெஞ்ச துணிவிருந்தால் காலால் கிடுபடி வேலையை கையால் செய்து முடிக்க வேண்டிய வேலைக்காரன் என்று கேவலம் எடுத்து பேசிவிட்டிருப்பான்.
ஆமா, ஓ
விட்டு வைக்கலாமா?
விடக்கூடாது,
விடக்கூடாது.
என்ன செய்ய வேண்டும்?
வெட்டி சாய்க்க வேண்டும்.
வாயுப்படி கச்சிதமாக செய்து முடிக்க வேண்டும்.
ஆணவம் கொண்டவனே, அறிவுதான் கெட்டவனே, மூளை என்பது உனக்கில்லையா, உன் முகவுரை தெரியலையா.
அருமையான திட்டம் ஒன்றை வகித்துக் கொண்டு புறப்படுகிற வேளையிலே அவசரப்படி எவனோ ஒருவன் பாடத் தொடங்கிவிட்டான்.
ஓ
எவனோ ஒருவன் எதையும் அடித்து எப்படி ஒன்றை பாடிக்கொண்டிருக்கிறான்.
ஆமா ஆமா,
பாடுவோர் பாடட்டும், பேசுவோர் பேசட்டும், நாம் செய்ய வேண்டிய வேலையை புறப்படு.
பாடட்டும், பேசட்டும், கடமையில கண்ணா இருக்கணும்.
ஆணவம் கொண்டவர்க்கு அறிவு சொன்னால் தெரியாது, ஆணவம் கொண்டவர்க்கு அறிவு சொன்னால் தெரியாது, தான் என்னும் கொண்டவர்க்கு தலைகாலே புரியாது.
எவரோ ஒருவன் பாட்டு வைத்து பாடிக்கொண்டிருக்கிறார். அவன் பாட்டுக்கு ஏற்றபடி ஆடியா காட்டுகிறீர்கள்.
நாங்கள் ஆடுறோம், ஆகட்டுங்க.
அடங்கி விடும் உங்கள் ஆட்டம் ஜாக்கிரதை. நான் பாடபடி பாட்டுக்கு தான் உங்கள் கைத்தாளம் இருக்க வேண்டும்.
ஆகட்டுங்க.
அடுத்தவர் பாட்டுக்கு புறப்பட்டு
கைத்தால் இருக்காது.
இருக்காது.
வாருங்கள்.
பண்டியின் முன்னேதான் முத்தை நீ விதைத்தாலும், பன்றியின் முன்னேதான் முத்தை நீ விதைத்தாலும் பழுத்தாலும் பழுக்காது, விதைத்தாலும் முளைக்காது, பழுத்தாலும் பழுக்காது, விளைத்தாலும் முளைக்காது. ஆணவம் கொண்டவனே, அகம்பாவம் கொண்டவனே.
வீடு வீடாக சென்று பாடி பாடி பிச்சை கேட்டுக் கொடுக்கிறார். அவன் பாடல் விட்டு விட்டு நான் போட்டு விட்ட திட்டத்திற்கு நீங்கள் இருவரும் செயல்படுங்கள்.
ஆமா.
புறப்பட்டு வாருங்கள்.
ஏற்று பிழைக்க எண்ணுகிறாய், ஏளனம் தான் செய்யுகிறேன். ஏற்று பிழைக்க எண்ணுகிறாய், ஏளனம் தான் செய்யுகிறாய். தீய வழியில் நில்லுகிறாய், திருடனை போல் பதுங்குகிறாய்.
பத்துக்கு பையா
தீய வழியில் நிற்கின்றாய், திருடனை போல் பதுங்குகிறாய்.
பத்து வீடு எல்லாரும்.
ஆணவம் கொண்டவனே, அகம்பாவம் கொண்டவனே.